அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட இக்காலத்திலும் எப்போதும் எம்மை ஆச்சரியத்துக்குள் கொண்டு செல்லும் வரலாற்றுகால சின்னங்கள் இருக்கும். அவ்வாறான ஒரு வரலாற்று சின்னமாக விளங்குவதுதான் ஆக்ரா செங்கோட்டை. இந்தியாவின் உத்தரபிரதேச மாநிலத்தின் மௌரியர்கள், குப்தர்கள், சுல்தான்கள், முகலாயர்கள் என அதிகப்படியான ஆக்கிரமிப்புகளையும் ஆட்சி மாற்றங்களையும் கண்ட வரலாற்று நகரமான ஆக்ராவில் யமுனை ஆற்றின் அருகே ஆக்ரா கோட்டை அமைந்துள்ளது. 1983ஆம் ஆண்டு நடந்த உலக பாரம்பரியத்தின் ஏழாவது மாநாட்டில் ஆக்ரா கோட்டை உலக பாரம்பரிய இடமாக ஏற்கப்பட்டு இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் முதன் முதலாக சேர்க்கப்பட்டது. யமுனை நதியின் அலைகள் மதில்களை மோத, சிவப்பு மணற்கற்களால் பல அடுக்கு அறைகள், மஹால்கள், மசூதிகள், மாடங்களைக் கொண்டிருக்கும் இந்த கோட்டை பசுமையான முகலாய கட்டடங்களுக்கே உரித்தான கம்பீரமும் அழகையும் கொண்டதாக அமைந்துள்ளது. முகலாயர்களின் மிக முக்கியமானதும் உறுதியானதுமான கோட்டைகளில் இக்கோட்டை முக்கியமான ஒன்று. அதனாலேயே இது முகலாய பாணியில் உள்ள கலை மற்றும் கட்டடக் கலையின் ஏராளமான கட்டடங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சரித்திரத்தில் இடம்பிடித்த இந்த ஆக்ரா கோட்டையை விரும்பாத பேரரசர்களே வரலாற்றில் இல்லை எனச் சொல்லலாம். அந்தளவுக்கு இன்றும் அன்றும் இக்கோட்டை அதிசயங்களால் நிரம்பியே இருக்கிறது. தொடக்கத்தில் ஒரு செங்கற் கோட்டையாக இருந்த இது சிக்கார்வார் ராசபுத்திரர்களுக்கு உரியதாக இருந்தது. கிபி 1080 இல் காசுனவைதிய படைகள் இதனை கைப்பற்றியது தொடர்பிலேயே இதனை பற்றிய முதலாவது குறிப்புகள் கிடைக்கின்றன. சிக்கந்தர் லோடி கிபி 1487 முதல் 1517 வரை என்னும் டெல்லி சுல்தானே முதன் முதலாக ஆக்ராவுக்கு தனது இருப்பிடத்தை மாற்றி இந்த கோட்டையில் வாழ்ந்தார். இவர் இங்கிருந்தே நாட்டை ஆண்டதனால் ஆக்ரா நாட்டின் இரண்டாவது தலைநகரம் என்னும் சிறப்பை பெற்றது. 1517ஆம் ஆண்டில் சிக்கந்தர் லோடி இந்த கோட்டையிலேயே இறந்தார். பின்னர் இவரது மகனான இப்ராகிம் லோடி 1526ஆம் ஆண்டில் நடந்த முதலாம் பானிபட் போரில் இறக்கும் வரை 9 ஆண்டுகள் இங்கு வாழ்ந்தார். இவரது காலத்தில் பல அரண்மனைகளும் கிணறுகளும் மசூதிகளும் இக்கோட்டையுள் கட்டப்பட்டன. பின்னர் இக்கோட்டையையும் பெருமளவு செல்வத்தையும் முகலாயர் கைப்பற்றினர். முகலாய பேரரசர் பாபர் இங்கே இப்ராஹிமின் அரண்மனையில் தங்கியிருந்தார். 1530ஆம் ஆண்டில் உமாயூன் இந்த கோட்டையிலேயே முடிசூட்டப்பட்டார். உமாயூன் 1530ஆம் ஆண்டில் ஆப்கானிய சேர்ஷா வினால் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் சேர்ஷா இதை 6 ஆண்டுகள் வைத்திருந்தார். 1556ஆம் ஆண்டு மீண்டும் முகலாயர் இதனை கைப்பற்றினர். ஆக்ராவின் அமைவிட முக்கியத்துவத்தை உணர்ந்த அக்பர் இதனை தனது தலைநகரமாக்கினார். அப்போது செங்கற்களாலான இக்கோட்டை சிதைந்த நிலையில் இருக்கவே அக்பர் அதனைச் சிவப்பு மணற்கற்களைக் கொண்டு புதுப்பித்து கட்டினார். உட்பகுதி செங்கற்களாலும் வெளி மேற்பரப்புகள் சிவப்பு மணற்கற்களாலும் ஆன இக்கோட்டையை கட்டுவதில் 14,44,000 ஆட்கள் ஈடுபட்டு 1573ஆம் ஆண்டில் கட்டி முடித்ததாக சொல்லப்படுகிறது.
அக்பரின் பேரனான பேரரசன் ஷாஜகானின் காலத்திலேயே இக்கோட்டை இன்று காணப்படும் நிலையை எய்தியது. ஷாஜகான் இங்கே கட்டிய கட்டிடங்கள் பெரும்பாலும் வெள்ளைச் சலவைக்கற்களினால் ஆனவை. இக்கோட்டைக்குள் முன்னர் இருந்த கட்டிடங்கள் சிலவற்றை இடித்து புதிய கட்டிடங்களையும் ஷாஜகான் கட்டினார். ஷாஜகானின் இறுதிக்காலத்தில் அவரது மகன் அவுரங்கசீப்பினால் அவர் இக்கோட்டையிலேயே சிறை வைக்கப்பட்டிருந்தார். கி. பி. 1666 இல் சிவாஜி ஆக்ராவிற்கு வந்து அவுரங்கசீப்பை சந்தித்தார். கி. பி. 1707 இல் அவுரங்கசீப் மறைவுக்கு பிறகு ஆக்ரா கோட்டை ஜாட் மற்றும் மராட்டியர்களால் கைப்பற்றப்பட்டது. இறுதியாக 1803ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் அதை கைப்பற்றினர். இது வெள்ளைச் சலவைக்கல்லால் கட்டப்பட்டு உட்பொதிப்பு வேலைகள் செய்யப்பட்டது. இது அக்கால முகலாயர்களின் அதிகாரம், செல்வ வளம் ஆகியவற்றை காட்டுவதாகும். வெளியிலிருந்து கோட்டையைச் சுற்றியுள்ள அகழிகளை தாண்டிக் கோட்டைக்குள் வருவதற்கு மரத்தாலான பாலங்கள் பயன்பட்டன. இவற்றுட் சில அக்பரால் தனக்கென கட்டப்பட்ட வெள்ளைச் சலவைக்கல் அரண்மனைகளை கட்டுவதற்காக இடிக்கப்பட்டன. மேலும் பல கட்டிடங்கள் 1803ஆம் ஆண்டுக்கும் 1862க்கும் இடையில் பாசறைகளை அமைப்பதற்காக பிரித்தானியரால் இடிக்கப்பட்டன. இதனால் தற்போது 30 வரையான முகலாயர் கட்டிடங்களே எஞ்சியுள்ளன.